யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
ஆவடியில் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து பதவியிலிருந்து நீக்க வலியுறுத்தி சுற்றெறித்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் பெண்களும் தாய்மார்களும் அதிமுக சார்பில் அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் அம்பத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி.அலெக்சாண்டர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் முடியும் வரை கண்டன கோஷமிட்டு பொதுமக்கள் வியந்து பார்க்கும் விதமாக ஆர்ப்பாட்டம் செய்தனர். அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் அம்பத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி.அலெக்சாண்டர் அவர்கள் தலைமையில் ஆவடி மாநகராட்சி அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெண்களை இழிவாக பேசிய திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட மகளிரணி சார்பில் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி அளவில் ஆவடி மாநகராட்சி அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட மகளிரணி செயலாளர் வனிதா சாக்ரடீஸ் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக மாநில சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் அப்துல் ரஹீம் அவர்களும் அதிமுக அமைப்பு செயலாளர் திருவேற்காடு பா சீனிவாசன் அவர்களும் எழுச்சி உரை நிகழ்த்தினர். அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் அம்பத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி.அலெக்சாண்டர் அவர்கள் முன்மொழிந்து பெண்களை இழிவாக பேசிய திமுக அமைச்சர் பொன்முடியை பதவி விலக வலியுறுத்தி பெண்கள், தாய்மார்கள் உள்ளிட்ட அனைவரும் கண்டன கோஷமிட்டு தங்கள் எதிர்ப்பினை பதிவு செய்தனர். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பகுதி, ஒன்றிய, நகர, ஊராட்சி கிளை கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பிற அணி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் மற்றும் மாவட்டத்திற்குட்பட்ட அனைத்து நிலை மகளிர் அணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
மீது ஆர்ப்பாட்டம். மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். அமைச்சர் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். அமைச்சர் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். புரட்சி தலைவி அம்மாவுடைய நல்லாசியுடன் கழக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடக்க இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலை யார் தடுத்தாலும் எவன் தடுத்தாலும் எதையும் எதிர்கொண்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர இருக்கின்ற கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகம் சார்பிலும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பிலும் இந்த போராட்டம் எதற்கான போராட்டம் என்றால், பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் கீழ்த்தரமான முறையில் ஆபாசமாக பேசியுள்ள விடியா திமுக அரசின் அமைச்சர் பொன்முடி அவர்களை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் நடைபெறும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
இந்த கண்டன கூட்டத்திற்கு வருகை முன்னாள் அமைச்சர் கழக சிறுபான்மை பிரிவு செயலாளர் அருமையண்ணன் எஸ் அப்துல் ரஹீம் அவர்களே, அதே போல் கழக அமைப்பு செயலாளர் அருமையண்ணன் திருவேற்காடு சீனிவாசன் அவர்களே, அதே போல் இந்த பகுதியினுடைய செயலாளர் அருமை சகோதரர் சங்கர் அவர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, மகளிர் அணி நிர்வாகி மகளிர் அணி நிர்வாகி சார் வனிதா சாக்ரடீஸ் அவர்களே மற்றும் பிற அணி மாவட்ட செயலாளர்களே, அம்பத்தூர் பகுதி கழகத்துடைய செயலாளர்களே, ஆவடி பகுதி கழக செயலாளர்களே, அதே போல் நகர கழக செயலாளர்களே, ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, மகளிர் அணியை சார்ந்தவர்களே, வட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர்களே, பகுதி கழக நிர்வாகிகளே, அதே போல் நகர நகர கழகத்துடைய நிர்வாகிகளே, ஒன்றிய கழக நிர்வாகிகளே, கிளை கழக செயலாளர்களே, பிற அணி நிர்வாகிகளே, அனைவருக்கும் காலை நேரத்து வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டம் ஒரு சிறப்பான முறையில் நடைபெற ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நம்முடைய முன்னாள் அமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கழக சிறுபான்மை பிரிவுடைய செயலாளர் இந்த மகளிர் மாவட்ட மகளிர் அணியினுடைய போராட்டத்திற்கு கண்டன பேருரை ஆற்றுவார்.
கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில முதலமைச்சராக வர இருக்கின்ற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய மேலான ஆணைக்கிணங்க விடியா அரசினுடைய பொம்மை முதலமைச்சர் அமைச்சரவையில் இருக்கின்ற பொன்முடி அவர்கள் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற பெண்களை இழிவாக பேசியதை கண்டித்து நம்முடைய பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் மகளிர் அணியின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மகளிர் அணியின் செயலாளர் சகோதரியார்
மேல வாங்க, மேல வாங்க, கொடி இறக்குங்க, கொடி இறக்கிருங்க.
அவர்கள் தலைமையிலும் நம்முடைய ஆற்றல் மிகுந்த திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் முன்னாள் அம்பத்தூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அலெக்சாண்டர் அவர்களுடைய முன்னிலையிலும் நம்முடைய அமைப்பு செயலாளர் திருவேற்காடு சீனிவாசன் அவர்கள் முன்னிலையிலும் மாவட்ட மாநில பகுதி கழக செயலாளர்களுடைய முன்னிலையிலும் நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் முதலிலே என்னுடைய பணிகலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்தில் ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆட்சி செய்கின்ற இந்த தமிழகத்திலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பல்வேறு வகையில நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இதுக்கு கஞ்சா புழக்கத்திலே தமிழகம் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில ஸ்டாலின் தலைமையில் அமைந்திருக்கின்ற அமைச்சர்கள் எல்லாம் இன்றைக்கு தாந்தோணித்தனமாக இன்றைக்கு ஒவ்வொரு விதமாக பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு விதத்தில இன்றைக்கு வனத்துறை அமைச்சராக இருக்கின்ற பொன்முடி என்ற ஒரு நாய் இன்றைக்கு பெண்களை இழிவாக பேசியிருக்கின்ற இந்த பொன்முடி பதவி விலக வேண்டும். முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் அவருடைய காதுக்கு ஆவடியில் நடைபெறுகின்ற மகளிர் சார்பாக நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வெட்கம் கெட்ட முதலமைச்சராக இன்றைக்கு பெண்களை இழிவாக பேசிய பொன்முடியை பதவி விலக வைக்க வேண்டும், அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணி சார்பாக பல்வேறு போராட்டங்களை நடத்திவிட்டோம். இன்றைக்கு ஆவடியில் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாலின் வீட்டுக்கு போவது உறுதி, அண்ணன் எடப்பாடியார் கோட்டைக்கு போவது உறுதி என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஒவ்வொரு அமைச்சர்களும் என்ன பேசுவது, மக்களுக்கு நன்மை செய்யாமல் இருந்தாலும் இன்றைக்கு பெண்களை இழிவாக பேசிக்கொண்டு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் இங்கே இருக்கின்ற ஆவடி தொகுதியில் இருக்கின்ற வாக்காளர்கள் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு நான் ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள் கொடுத்து ஒன்றைக்குமே நிறைவேற்றாத ஒரு பொம்மை முதலமைச்சர் இன்றைக்கு அமைச்சரவையில் இருக்கின்ற பொன்முடி இன்றைக்கு பெண்களை இழிவாக பேசுகின்றார். கடந்த ரெண்டு வருடத்துக்கு முன்னால் இதே பொன்முடி இலவச பேருந்து கொடுத்து அந்த பெண்களை ஓசி பஸ்ல போறீங்களா, ஓசி பஸ்ல போறீங்களா என்று கேவலமாக பேசுகிற இந்த பொன்முடியை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும். அமைச்சரவையிலிருந்து நீக்கின்ற வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஓயாத எங்கள் மகளிர் அணி சிறப்பான முறையில் எல்லா இடத்திலையும் போராட்டத்தை முன்னெடுத்து இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில பெண்களின் ஒரு ஓட்டு கூட திராவிட முன்னேற்ற கழகம் பெறாது என்பதை இங்கு இருக்கின்ற பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிந்து கொண்டிருக்கின்றார். அதனால் இங்கே இருக்கின்ற தாய் குலங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற மாணவிக்கு வன்கொடுமை. நேற்று ஒரு தினம் பார்த்தீங்கன்னா எண்பது வயதுக்கு மூதாட்டியை கற்பழிக்கின்ற ஒரு நிலைமை இன்றைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் இங்க இருக்கின்ற தாய்மார்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நேற்று சட்டமன்றத்திலே பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிக்கின்றார், ஆயிரம் ரூபாய் விண்ணப்பித்தவர்களுக்கு ஜூன் மாசம் கொடுப்போம் என்று இன்றைக்கு ஒரு கட்டுக்கதையை அழைத்து விட்டிருக்கின்றார். இதையெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பத்திரிகையெல்லாம் சொல்கின்றன. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் வந்திருக்கின்ற கூட்டணி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நூத்தி எண்பத்தி ஆறு தொகுதிகளை பிடிக்கும் என்று இன்றைக்கு பல்வேறு கருத்து கணிப்பு எல்லாம் தெரிவித்துக் கொண்டு, அதனால்தான் ஸ்டாலின் இன்றைக்கு என்ன செய்வது, அமைச்சரை தூக்கினால் ஓடி விடுவார்கள். இங்க இருக்கின்ற அமைச்சர் கூட திருப்பி ஒரு அமைச்சர் பதவி கொடுத்தா கள்ள தூக்கி அடித்தார், பதவி எடுத்து இன்றைக்கு பணம் கொடுத்தவுடன் அந்த அமைச்சருக்கும் பதவி கொடுக்கின்ற அவ்வளவான ஒரு இயக்கம் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு ஒரு பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டு தமிழகத்தை குட்டி சோறாக்கி கொண்டு இன்றைக்கு அவர்கள் குடும்பம் செழிக்க வேண்டும், மகன் துணை முதலமைச்சராக இருக்க வேண்டும், மருமகன் தொழிலதிபராக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு குடும்பத்தை பற்றி சிந்திக்கின்ற ஒரு முதலமைச்சரை நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். நம்முடைய பொன்மன தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அம்மா கட்டிக்காத்த இந்த ஆட்சியை மீண்டும் தமிழகத்திலே அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமைப்போம் அமைப்போம் என்று உறுதியளித்து நம்முடைய பொதுச் செயலாளர் ஆணை ஏற்று வருகை தந்திருக்கின்ற சகோதரிகள் எல்லாம் இந்த பொன்முடி பொன்முடியை பதவி நீக்கின்ற வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். இந்த ஆட்சி விடியா திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்புகின்ற வரை நாம் எல்லாம் இணைந்து பணியாற்றி தமிழகத்தை மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் பொன்மன தமிழ் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியும் இதழ் அம்மா ஆட்சியும் அவர் தலைவர் அமைப்போம் அமைப்போம் என்று சூழலித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அமைப்பு செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருவேற்காடு ப சீனிவாசன் அவர்கள் இப்பொழுது கண்டன பேருரை ஆற்றுவார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் கொடுங்கோல் ஆட்சி நடத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அமைச்சர் பொறுப்பை, உன்னதமான அமைச்சர் பொறுப்பை ஏற்றிருக்கின்றவர்கள் உறுதிமொழி ஏற்று மக்களுக்கு சேவை செய்வேன், உறுதிமொழி ஏற்று எந்த விதமான தவறான நடவடிக்கைகளை ஈடுபட மாட்டேன், மக்களுடைய சுதந்திரத்தை பேணி காப்பேன் என்று சொல்லி உறுதிமொழி எடுத்துவிட்டு இன்றைக்கு வாக்களித்த பெண்களை உதாசீனப்படுத்தி, குறிப்பாக பெண்களை இழிவுபடுத்தும் வகையிலே பேசியிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பங்கிருக்கின்ற அமைச்சர் பொன்முடியை கண்டித்து மாபெரும் மகளிர் போராட்டம் தொடர்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சிக்கு இவர்கள் வந்து நான்கு ஆண்டு காலமாகிவிட்டது. நான்கு ஆண்டு காலத்திலே தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை பாதுகாத்தார்களா என்றால் இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு சோதனைகளை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள், பெண்களை இழிவுபடுத்துகின்றார்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது. இதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நாம மகளிர் அணி போராட்டம் நடத்துறோம்னா காவல்துறை இங்க ஒரு ஸ்டேஜ் கூட போட அனுமதிக்க மாட்டாங்க. தமிழகம் முழுவதும் ஸ்டேஜ் போட்டுதான் காவல்துறை இங்க அனுமதிக்கல, ஆனா தமிழ்நாடு பூரா அனுமதிச்சிருக்காங்க. முந்தா நாள் கூட சேலம் ஆத்தூரிலே பதினோராயிரம் பெண்கள் கலந்து கொண்ட மாபெரும் எழுச்சி போராட்டம் நடைபெற்றது. இங்கே இருக்கின்ற காவல்துறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கின்ற மாவட்ட செயலாளராகட்டும், முன்னாள் அமைச்சராகட்டும், இங்க இருக்கின்ற நிர்வாகிகள்லாம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுப்பவர்கள். நீங்களும் மனசாட்சியோட நடக்கணும். இங்க நாங்க வந்து மக்களுக்காக, குறிப்பாக பெண்களுக்காக எங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற இந்த கூட்டத்திற்கு எவ்வளவு பிரச்சனைகள், என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. பத்து மாச காலம் தான். பத்து மாதத்திற்கு பின்னாலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கோட்டையிலே கொடியேற்றுவார். அப்ப இருக்கு. அண்ணா திமுக வந்து சாதாரணமா இருக்கிறோம் நினைக்கிறீங்க. அண்ணா திமுக காரன் பொங்கி எழுந்தால் திமுக காரன் ஒரு மயிரும் புடுங்க முடியாது. அண்ணா திமுக காரன் தான். ஏன்னா இது வந்து பனங்காட்டு நரி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கட்சி, புரட்சி தலைவி அம்மா அவர்களே அவர்களாலே காக்கப்பட்ட கட்சி. அவருக்கு பின்னால கட்சி எப்படியாவது காலி பண்ணிடலாம் நினைச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களும் உளவுத்துறையும் மீடியாக்களும் சேர்ந்து இந்த இயக்கத்தை எப்படியாவது பிளவுபடுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் பச்சை தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு கழகத்தை கட்டி காத்து இந்த இயக்கத்தை வலிவோடும் பொலிவோடும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இனி ஒன்னும் செய்ய முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அண்ணன் கோட்டையிலே கொடி ஏற்றியே தீர்வார். அன்னைக்கு பார்த்துக் கொள்ளுங்க. எவ்வளவு ஊழல் நீங்க பண்ணியிருந்தாலும் சரி, திமுக காரன் அடிக்கிற கொள்ளை இருக்கு பாரு. இந்த பக்கத்துல இருக்கிற மாநகராட்சியில, திருவேற்காடு நகராட்சியில, திருநின்றவூர் பேரூராட்சி நகராட்சியில இவர்கள் அடிக்கின்ற கொள்ளைக்கு அளவே இல்லை. வெயில் ஜாஸ்தியா இருக்கு, உங்களை காக்க வைக்கல. அதனால சொல்றேன், உங்களுக்கு நல்லாட்சி வரணும்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் கொடுத்தாங்க. நீ சொல்றேன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான்னு. எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் அறுபது லட்சம் மகளிருக்கு ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. பொய் சொல்லி உங்க வேற வாக்குகளை வாங்கிவிட்டு இன்னைக்கு தகுதி உள்ளவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன்றான். அதுவும் இப்ப எடப்பாடியார் அண்ணன் கோஷம் போட்ட உடனே மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம்னு சொன்ன உடனே இருபத்தி ஏழு மாசம் கழிச்சுதான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தான். இப்ப ஜூன் மாசத்துல இருந்து மறுபடியும் கொடுக்குறாங்க. ஏன்னா அடுத்த ஏப்ரல் மாசம் எலெக்ஷன் வருதுல்ல, மறுபடியும் தேன் தடவறான் நாக்குல. நம்பாதீர்கள். புரட்சி தமிழர் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள், நான் சேலத்திலே பார்க்கிறேன், அவ்வளவு அருமையாக வைத்திருக்கிறார்கள். அந்த மாவட்டம் இன்னைக்கு முன்னேறிய மாவட்டமா இருக்கு. நம்முடைய மாவட்டமும் முன்னேறிய மாவட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வரும். நிச்சயமாக நீங்கள் எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒற்றுமையாக பணியாற்றி மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை ஆட்சியில் அமர்த்துவோம் அமர்த்துவோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மீது ஆர்ப்பாட்டம் மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். அமைச்சர் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். அமைச்சர் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். வாய்க்கொழுப்பு எடுத்த பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம். போராட்டம் இது போராட்டம். வாய்க்கொழுப்பு எடுத்து பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம். தலைமுடியிலும் கீழான தருதலைக்கு பெயர் பொன்முடியா? தலைமுடியிலும் கீழான தருதலைக்கு பெயர் பொன்முடியா? நெஞ்சு பொறுக்குதில்லையே, நெஞ்சு பொறுக்குதில்லையே, நெஞ்சு பொறுக்குதில்லையே, நெஞ்சு பொறுக்குதில்லையே. இந்த நிலைகட்ட மனிதனை நினைத்து விட்டால், இந்த நிலைகட்ட மனிதனை நினைத்து விட்டால் நெஞ்சு பொறுக்கதில்லையே, நெஞ்சு பொறுக்கதில்லையே. திருட்டு திமுக பொன்முடியே, திருட்டு திமுக பொன்முடியே, திருட்டு திமுக அமைச்சர் பொன்முடியே. நான் தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத, தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத தருதல பொன்முடியே, தருதல பொன்முடியே, தருதல பொன்முடியே, பதவி விலகு, பதவி விலகு. திமுக பொன்முடியே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. திருட்டு திமுக பொன்முடியே பதவி விலகு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. துரியோதன் அரசவையில், துரியோதன் அரசவையில், துரியோதன் அரசவையில் துச்சாதனன் அமைச்சர், துச்சாதனன் அமைச்சர். விடியா திமுக ஆட்சியின் அவலம் கண்டு, விடியா திமுக ஆட்சியின் அவலம் கண்டு சந்தி சிரிக்கிறே, சந்தி சிரிக்கிறே, சந்தி சிரிக்கிறே, சந்தி சிரிக்கிறே. விடியா திமுக ஆட்சியின் அவலம் கண்டு சந்தி சிரிக்கிறே, சந்தி சிரிக்கிறே. நாக்கு தடுத்த நாதாரியே, நாக்கு தடுத்த நாதாரியே, நாக்கு தடுத்த நாதாரியே, உன்னை பெற்றவனும் பெண்தானே, உன்னை பெற்றவனும் பெண்தானே, நாக்கு தடித்த நாதாரியே, நாக்கு தடித்த நாதாரியே, உன்னை பெற்றவனும் பெண்தானே, உன்னை கட்டியவனும் பெண்தானே, உன்னை கட்டியவனும் பெண்தானே, நாக்கு தடித்த நாதாரியே, நாக்கு தடித்த நாதாரியே, உன்னை பெற்றவனும் பெண்தானே, உன்னை பெற்றவனும் பெண்தானே, உன்னை கட்டியவனும் பெண்தானே.
சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு, அற்ப அற்ப பதரே, அற்ப பதரே, அற்ப பதரே, ஆபாச களஞ்சியமே, ஆபாச களஞ்சியமே, ஆபாச களஞ்சியமே, குடும்பம் உனக்கு ஒரு கேடா, குடும்பம் உனக்கு ஒரு கேடா, குடும்பம் உனக்கு ஒரு கேடா. பொன்முடியே, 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 குடும்பம் உனக்கு ஒரு கேடா, குடும்பம் உனக்கு ஒரு கேடா. தாயும் தாரமும் பெண்தானே, தாயும் தா- தாயும் தாரமும் பெண்தானே, தாயும் தாரமும் பெண்தானே. நாகரிகம் தெரியாத நாயே, நாகரிகம் தெரியாத நாயே, நாகரிகம் தெரியாத நாயே, நாவடக்கு, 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 நாகரிகம் தெரியாத நாயே, நாவடக்கு, நாவடக்கு. பெண்களை பழிக்கும் பேரியே, பெண்களை பழிக்கும் பேரியே, பெண்களை பழிக்கும் பேரியே, நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா? நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா? நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா? தெருநாய்க்கு பிறந்தவனா? நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா? இல்லை தெருநாய்க்கு பிறந்தவனா? தெருநாய்க்கு பிறந்தவனா? பெண்களை இழிவாக பேசும், பெண்களை இழிவாக பேசும் பொன்முடி நாயே, பொன்முடி நாயே, பெண்களை இழிவாக பேசும் பொன்முடி நாயே, நீ பேராசிரியரா? நீ பேராசிரியரா? இல்ல பொறுக்கியா? இல்ல பொறுக்கியா? ஏற்கனவே உனக்கு கிடைத்தது, ஏற்கனவே உனக்கு கிடைத்தது சாணி அடி. ஏற்கனவே உனக்கு கிடைத்தது சாணி அடி. ஏற்கனவே உனக்கு கிடைத்தது சாணி அடி. இப்போது பெண்கள் பொங்கி எழுந்து, இப்போது பெண்கள் பொங்கி எழுந்து கொடுக்க போவதா செருப்படி, கொடுக்க போவதா செருப்படி. வஜிர புத்தி கொண்டவனே, வஜிர புத்தி கொண்டவனே, வஜிர புத்தி கொண்டவனே, வாய் கொழுப்படுத்த பொன்முடியே, வாய் கொழுப்படுத்த பொன்முடியே, வந்தால் கிடைக்கும் சவுக்கடி, வந்தால் கிடைக்கும் சவுக்கடி. வாய் கொழுப்படுத்த பொன்முடியே, வாய் கொழுப்படுத்த பொன்முடியே, வந்தால் கிடைக்கும் சவுக்கடி, வந்தால் கிடைக்கும் சவுக்கடி. ஓசி பஸ் ஓசி பஸ் என்று பேசியே, ஓசி பஸ் ஓசி பஸ் என்று பேசி பெண்களை இழிவுபடுத்தும் பாதகனே, பெண்களை இழிவுபடுத்தும் பாதகனே, ஓசி பஸ் ஓசி பஸ் என்று பேசி பெண்களை இழிவுபடுத்தும் பாதகனே, மக்கள் வரிபணத்தில், மக்கள் வரிபணத்தில் கொழுத்து போயிருக்கும் பொன்முடியே, மக்கள் வரிபணத்தில் கொழுத்து போயிருக்கும் பொன்முடியே, மக்கள் வரிபணத்தில் கொழுத்து போயிருக்கும் பொன்முடியே, கொழுத்து போயிருக்கும் பொன்முடியே, நான் வடக்கு, நான் வடக்கு, நான் வடக்கு, நான் வடக்கு, நான் வடக்கு, நான் வடக்கு, பொன்முடி நாயே, நான் வடக்கு, நான் வடக்கு, நான் வடக்கு, நான் வடக்கு.
பெண்மையை பழித்தால், பெண்மையை பழித்தால் எரிகையில் கொண்டு எரிப்போம், எரிகலை கொண்டு எரிப்போம்.
கொண்டு எரிப்போம்.
பெண்மையை பழித்தால் எரிகலை கொண்டு எரிப்போம். பட்டியலின பெண்களை, பட்டியலின பெண்களை ஜாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்தும், ஜாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்தும்
பட்டியலின பெண்களை, பட்டியலின பெண்களை
பண்பாடற்ற பதறே, பண்பாடற்ற பதறே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பண்பாடற்ற பதறே, பண்பாடற்ற பதறே. மகளிரையும் மதங்களையும், மகளிரையும் மதங்களையும் இழிவாக பேசிய பொன்முடியை, இழிவாக பேசிய பொன்முடியை கட்சி பொறுப்பில் இருந்து, கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கிய ஸ்டாலினே, நீக்கிய ஸ்டாலினே, மக்கள் நலன் கருதி, மக்கள் நலன் கருதி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கு, அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கு. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பெண்களை இழிவாக பேசி வரும், பெண்களை இழிவாக பேசி வரும் பொன்முடியை கைது செய், பொன்முடியை கைது செய். கற்பிப்போம், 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 கற்பிப்போம். மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும், மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் திமுகவினருக்கு, திமுகவினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்,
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 இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்
பாடம் கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம்,
பாடம் கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம்,
பாடம் கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம்.
பாடம் கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்
பாடம் கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம்.
பாடம் கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம்.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, அதிமுக போராட்டம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, அதிமுக போராட்டம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, மகளிர் அணி போராட்டம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, மகளிர் அணி போராட்டம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, அதிமுக போராட்டம் வெல்கவே.
அதிமுக போராட்டம் வெல்கவே, அதிமுக போராட்டம் வெல்கவே, மகளிர் போராட்டம் வெல்கவே, மகளிர் போராட்டம் வெல்கவே, அதிமுக போராட்டம் வெல்கவே.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழ்,
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழ்,
ஓங்குக புரட்சி தலைவர் அம்மாவின் நெடும்புகழ்,
ஓங்குக புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடுப்புகழ்,
ஓங்குக புரட்சி தலைவர் அம்மாவின் நெடும்புகழ்,
ஓங்குக புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடுப்புகழ்,
ஓங்குக புரட்சி தலைவர் அம்மாவின் நெடும்புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடுப்புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்கவே.
அண்ணா திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக போராட்டம் வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. இருபத்தாறில் ஆட்சி மலர வெல்கவே. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மலர வெல்கவே.
வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார். இந்த மகளிர் போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர், அமைப்பு செயலாளர், கழக திருவண்ணூர் செயலாளர், அதேபோல் பகுதி கழக செயலாளர்கள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள், பிற அணி மாவட்ட கழக செயலாளர்கள், நகர கழக நகர கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள், குறிப்பாக அதிகப்படியாக கலந்து கொண்ட பெண்கள், அதிகப்படியாக மகளிருக்கும், மகளிர் அணி நிர்வாகிகளுக்கும், மகளிர் அணி மாவட்ட செயலாளருக்கும், மாவட்ட கழகத்தின் சார்பிலும் நகர கழகத்தின் சார்பிலும் அனைத்து பொற்பாத கமலங்களுக்கும் கலந்து கொண்ட அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. பொற்பாத கமலங்களுக்கு நன்றி. இந்த திமுக ஆட்சி அகற்றும் வரை நம் போராட்டம் தொடரும். மக்களுக்காக போராடுகிறோம். மக்களுக்கான போராட்டம் அண்ணன் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க நம்முடைய மாவட்டத்தில் தொடர்ந்து போராட்டம் நடைபெறும்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ பார்மசி மேல்தளத்தில்.